எனது பெயரில் ஒரு கோடி லிங்கம். வாங்க, யார் வந்திருக்கீங்க? அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். வாங்க நண்பர்களே, வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள்.
எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சாலையோர மக்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறோம் கடந்த ஏழு வருடமாக. இந்த தர்ம சேவைக்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள். குருவே சரணம். மகிழ்ச்சி. அதாவது குருவே சரணம்ன்றது ஒரு வார்த்தை. அது வந்து என்னன்னா, நம்ம யாரை பார்த்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து கற்றுக்கிறோம். அதனால அனைவரும் குரு, அவ்வளோதான். மகிழ்ச்சி. என்ன ப்ரோக்ராம் இன்னைக்கு? Sunday special. சரி, இப்போ நான் சரி இப்போ நமக்கு என்னன்னா, இந்த கோட்டி தியான லிங்கம் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வாங்க அன்பே சிவம், வாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஐயா. குருஜியா இனிய காலை வணக்கங்கள் ஐயா. மிகவும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம்.
நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. நம்ம ஒரு கோடி லிங்கம் தியான லிங்கம் உருவாக்க போகிறோம். இது இந்திய வரலாற்றில் நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். இது பகவானால் அருளப்பட்டது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் கோடி லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. ஒரே லிங்க திருமேனியில் நூறு லிங்கம், ஆயிரம் லிங்கம், சகஸ்ரலிங்கம்னு பார்த்துருப்பீங்க. ஒன்பது சிவலிங்க திருமேனியில் ஒரு கோடி லிங்கம் இறைவன் திருவருளால் நடைபெற உள்ளது. இந்த திருப்பணியில் அனைவரும் பங்கு பெற்று ஒரு உங்கள் பெயரில் ஒரு சிவலிங்கம் அமைய நீங்கள் செய்ய வேண்டியது நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் செலுத்தினால் போதும். ஒரு சிவாலயம் உங்கள் பெயரில் கட்டிய புண்ணியம் கிடைக்கும். ஒரு சிவலிங்கம் உங்கள் பெயரில் பிரதிஷ்டை செய்து வரலாற்றில் உங்கள் பெயர் பதிக்கப்படும். ரொம்ப சந்தோஷம். காலையில் தங்கள் தரிசனம் பெற்றேன் ஐயா, மிகவும் மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சந்தோஷம். இந்த ஒரு கோடி தியான லிங்கம் இதை பத்தி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்து மக்களுக்கு சொல்லுங்க, நிறைய பேர் பயன் பெறட்டும். பிஏபி சக்திவேல் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீங்க நமக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் கொஞ்சம் பண்ணி விடுங்க, நான் வீடியோ அனுப்பிச்சி விட்றேன். வாட்ஸ்அப் ஒன்று ஹாய் போடுங்க, அந்த வீடியோ போடுறேன். அனைவருக்கும் சொல்லுங்க. சிவத்தொண்டை ஆரம்பிங்க இன்னிலிருந்து. ரொம்ப மகிழ்ச்சி சக்திவேல் அவர்களே, வாழ்த்துக்கள். வேறும் யார் யார் இருக்கீங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஒரு காஃபி சாப்பிடலாமா?
நமது வள்ளியூர் மகள் கவிதா கணேஷ் மகளும் இருக்கிறார்கள் ஐயா. அப்படியா? கூட இருக்காங்களா? ஆ ஆ ஆ ஆ ஆ. வர சொல்லுங்க நேரலைக்கு. அப்பாவை பார்க்க சொல்லுங்க. எங்கே மகள்? காலையில தான் மெசேஜ் போட்டேன் அவங்களுக்கு, வீடியோலாம் அனுப்பிச்சு விட்டேன். வீடியோ அனுப்பிச்சேன் அவங்களுக்கு, ம- மகளுக்கு. ஓ, வருவாங்களா? சரி சரி சரி. Okay okay. காலையில அவங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சு விட்ருக்கேன். சந்தோஷம். சரி, நானும் காலையில என்னுடைய பிரேக்ஃபாஸ்டான காஃபி சாப்பிடலான்னு இருக்கேன். சாப்பிடலாம். வேற யார் யார் இருக்காங்க தெரியல. நாலு பேர் இருக்காங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை. ரோடு பள்ளம் மேடு. ஓகே, வாருங்கள். இது என்ன இங்க நிறைய கூட்டமாக இருக்கிறது. உங்க பெயர்ல ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி விடலாமா? பதிவு செய்து கொள்ளுங்கள்.
காசு காசு எடுத்துங்களா? சேஞ்ச் எடுத்துங்களா?
ஓகே, அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். ரொம்ப சந்தோஷம் வந்ததற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நம்ம சேனல்ல நம்பர் தொடர்பு எண் இருக்கிறது, பார்த்து இந்த வரலாற்று சிறப்பு மிக்க சிவாலயத்தில் நீங்கள் அனைவரும் பங்கு கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். சந்தோஷம். விடைபெற்றுக் கொள்ளலாமா? சொல்லுங்க.